Hi friends, தலைவனும் தலைவியும் கூடியிருப்பது எத்துணை மகிழ்ச்சியானது என்பதை அகத்திணை பாடலொன்றில் அணிலோடு முன்றிலார் தலைவனும் நானும் சேர்ந்திருந்த போது திருவிழா காலத்தில் ஊர் எப்படி மகிழ்ந்திருக்குமோ அப்படி மகிழ்ந்திருந்தேன் நான். அவன் என்னை பிரிந்த பிறகோ திருவிழா முடிந்த பிறகு வெறிச்சோடிய வீடு போல கிடக்கிறேன். அந்த வீட்டின் முற்றத்தில் தலைவனுடைய நினைவுகள் அணில் போல விளையாடி கொண்டிருக்கின்றன என்று தலைவி சொல்வதாக விவரித்திருப்பார். மனமொத்த இணை கூடியிருப்பது சங்க காலத்தில் மட்டுமல்ல, எக்காலத்திலும் திருவிழா மகிழ்ச்சிதான். சங்ககால தலைவன் பொருளீட்டுவதற்காக தலைவியை பிரிந்திருப்பான். பிரிந்தவர் சேரும்போது திருவிழா மகிழ்ச்சி வருவதில் ஆச்சரியமில்லை. ஆனால் தலைவன் மவுண்ட் ரோட்டிலும் தலைவி டி நகரிலும் வேலை பார்த்து கொண்டு தினம் தினம் சந்தித்துக் கொண்டிருந்தால் திருவிழா மகிழ்ச்சி வருமா? வரும் என்கிறார் டாக்டர். தம்பதியருக்கு நடுவே சலிப்பு தட்டாத காமம் இருந்தால் எல்லாருடைய வீடுகள்லையும் திருவிழா நடக்கும். அதுக்கு இன்னைக்கு தான் முத தடவை அப்படிங்கிற எண்ணம் வேணும். மாசத்துக்கு ஒரு தடவையாவது வார கடைசியிலையாவதுன்னு டார்கெட் வச்சுக்கிட்டு ஈடுபடுறதில்ல காமம். அது கண்ணாடி வளையல்களில் பட்டு நூல் சுத்துற மாதிரி. பல முறை அதை அனுபவிச்சிருந்தாலும் ஒவ்வொரு முறையும் ரசனையோட தான் அந்த பட்டு நூலை சுற்றணும். இன்னைக்கு தான் மொத தடவைங்கிற ஃபீலும் கிடைக்கும், கூடவே திருவிழா மகிழ்ச்சியும். இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லணும்னா முத்தமோ அணைப்போ முன் விளையாட்டுகளோ சூழலோ சினுங்களோ சிரிப்போ தலைக்கோதலோ உங்கள் துணைக்கு எது பிடிக்குதோ அதுலேருந்து ஆரம்பிங்க. சில ஹோட்டல்களில் என்ன சார் வேணும்னு கேட்குறதே சாப்பிட்லாமா வேணாம்ங்கிற மனநிலையை ஏற்படுத்திடும். சில ஹோட்டல்களில் எங்கள் ஹோட்டலில் மட்டன் சுக்கா நல்லா இருக்கும், சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்கிறப்போவே சாப்பிட்லாம்ங்கிற ஆசை வரும். இங்கே சாப்பிட சாப்பாடுங்கிறது உதாரணம் தான். சாப்பாடை பற்றி சொன்னதாலேயே பரிமாற இடத்துல மனைவியை வச்சு யோசிக்கணும்னு அவசியம் இல்லை. அங்கே கணவனும் இருக்கலாம். காமத்துக்கு கணவன் மனைவி பேதமெல்லாம் தெரியாது. அந்த உணர்வுக்கு முன்னாடி இருவருமே சமம்தான். காமம் தம்பதிக்கு தம்பதி மாறுபடுங்கிறதால எழுத்தாளர் பாலகுமரன் சொன்ன மாதிரி அதுவாகி போயும் அனுபவிக்கலாம். அதாவது ஒரு வேலையை வேலையாக செய்கிறதுன்றது இதுக்கு சம்பளம் கொடுப்பாங்க, பாராட்டுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு செய்கிறது. லயிச்சு செய்கிறவங்களுக்கோ அந்த வேலையை செய்கிறதே மகிழ்ச்சி தான். காமத்தையும் இப்படி தான் எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் லைஃபோடு எதிர்கொண்டால் அதுவாகியே போகலாம். சிலருக்கு உறவுக்கு முன்னாடி பேச பிடிக்கும், சில பேருக்கு படம் பார்க்குறது பிடிக்கும். நாமெல்லாம் செக்ஸ் வச்சுக்கிறதுக்கு உடம்பை தேய்ச்சி குளிச்சுட்டா மட்டும் போதும்னு நினச்சிட்டு இருக்கோம். உடம்பு மனசும் ஒன்றா சேர்ந்து தயாராக வேண்டிய திருவிழா அது. அவனை இல்லது அவனை அவளை காதலிச்சதால அவள் மேல் காமம் வந்துச்சா, இல்லை அவள் மேல் காமம் வந்ததால காதல் வந்துச்சா? இந்த சந்தேகம் ரொம்ப நாளாக நம்ம மனங்களில் இருக்கு. கொடியசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடியசைந்ததாங்கிற வரிகளுக்கு என்ன பதிலோ அதுதான் இதுக்கும். விரும்பின நபர் கிடைக்காம போனால் அது காதல், விரும்பின நபர் கிடைச்சிட்டா காமம். நான்கு சுவர்களுக்கு வெளியே இருக்கிறதால காதலுக்கு நெறிமுறைகள் இருக்கு, உள்ளே இருக்கிறதால காமத்துக்கு நெறிமுறைகள் இல்லை. அதனாலேயே காமம்னு சொல்றதுக்கு கூட பலர் தயங்குறாங்க. காமம் இமேஜ் பார்க்காத நடிகர் மாதிரி, ஒவ்வொரு முறையும் அது புது புது அனுபவங்கள் கொடுக்கும் என்கிறார் டாக்டர் டி வி அசோகன்.